முனிவர்கள், ஞானிகள், சித்தர்கள், தெய்வங்கள் இவங்க எல்லாருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு நாள் தான் உலகத்துல பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிருக்கும் முக்கியமான ஒரு நாள். அதுதான் மகா சிவராத்திரி. இந்த சிவராத்திரி அன்னைக்கு சிவா அப்படின்னு சொன்னாலே போதும், நாம செஞ்ச தீவினை எல்லாம் கர்ம வினைப்படி அழிஞ்சு போயிடும். சிவ சிவான்னு சொன்னாலே ஈசன் முன் தேவர்கள் எப்படி பார்க்கப்படுகிறார்களோ அதே மாதிரி நாமளும் பார்க்கப்படுவோம். அது மட்டும் இல்லாம நம்மை படைத்த அந்த பரமேஸ்வரனுடைய அருளையும் பிரபஞ்சத்தோட முழு சக்தியையும் ஒன்றாய் சேர்த்து நமக்கு தரப்போற இந்த அற்புதமான சக்திகள் கொண்ட அந்த சிவராத்திரி பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த காணொளி மூலமா பார்க்க போறோம். தொடர்ந்து 24 முறை சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்க சிவகதை அடைவாங்கன்னு சொல்றாங்க. நீங்க பார்க்கக்கூடிய இந்த காணொளி சிவராத்திரி அன்னைக்கு வெளியிடப்பட்டிருக்கு. சிவராத்திரி அன்னைக்கு இந்த காணொளி உங்க கையில கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க புண்ணியம் பண்ணவங்க லிஸ்ட்ல சேர்ந்துருவீங்க. சூரிய பகவான் கும்பராசியில சந்தரிக்கக்கூடிய மாசி மாதம் புண்ணியமான மாசமாகவும் சுப நிகழ்ச்சிகள் செய்ய உகந்த ஒரு மாசமாகவும் இருக்கு. மாசி கயிறு பாசிப்படியும் அப்படிங்கிறது பழமொழியா இருக்கு. இந்த மாசத்துல நீர்நிலைகள்ல புனித நீராடுவது ரொம்பவே சிறப்பா பார்க்கப்படுது. இதுக்கு பின்னாடி சொல்லக்கூடிய அந்த காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தூய்மையான அமைதியான கங்கை நதி இந்த மாசத்துல ஆறு, குளம், கடல் உள்ளிட்ட நீர்நிலைகள்ல நிறைஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. மாசி மாதம் மாசுதலை நீக்கி சிவத்தன்மையை வெளிப்படுத்துமா. இந்த மாசி மாதங்கள்ல வர சிவராத்திரி சிறப்புகளோட மகுடம் தான் மகா சிவராத்திரி. சிவராத்திரிங்கிறது தேய்பிறை சதுர்தசி திதியை குறிக்கும் நாளும் மாசி மாசம் மகா சிவராத்திரியா கொண்டாடப்படுறது ஏன் தெரியுமா? இந்த உலகத்துக்கே ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறவர் தான் சிவபெருமான். பிரளய காலங்கள்ல எல்லா ஜீவன்களும் சிவபெருமானுக்குள்ள அடங்கிடும். ஆனா சக்தி சொரூபமா இருக்கக்கூடிய பார்வதி தேவி மட்டும் சிவபெருமானை விட்டு பிரியாமல் அவரோடையே இருப்பாங்க. அப்படி ஒரு பிரளயம் வந்து உயிர்கள் எல்லாமே சிவனுக்குள் அடங்கிடுச்சு. அண்டத்துல எதுவுமே இல்லை, ஒரு சிறு துகள் கூட இல்லாமல் எதுவுமே இல்லாத வெறுமையா காட்சி அளிச்ச வண்ணம் இருந்தது. ஒரு குரல் சத்தம் இல்லைன்னா எந்த அளவுக்கு அமைதியா இருக்குமோ அதை விட ஒரு அமைதி நிலையை நிலவுச்சு. குழந்தை இல்லைன்னா ஒரு வீட்டுல அந்த அம்மா எப்படி தவிச்சு போவாங்களோ அதே மாதிரி கருணையை வடிவான பார்வதி தாயார் உலகத்துல மறுபடியும் உயிர்கள் எல்லாம் பிறக்கணும்னு சிவபெருமானை நோக்கி பூஜை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஆகம விதிப்படி இரவு முழுவதும் விரதம் இருந்து சங்கடமில்லா முழு மனசோட சிவபெருமானையே நினைச்சு பூஜை பண்றாங்க. அந்த பூஜைக்கு மனமிறங்குற சிவபெருமான் ஈரேழு 14 உலகங்களையும் படைப்பதற்கு உத்தரவிடுகின்றார். அப்போ பார்வதி தாயார் தான் ஈசனை நினைச்சு பூஜைகள் செஞ்சு வழிபட்ட காலத்தை சிவபெருமானுக்குரிய காலமா போற்றணும்னு அந்த நேரத்துல முறைப்படி விரதம் இருந்து சிவபெருமானை நோக்கி பூஜை செய்பவர்களுக்கு அவங்க வேண்டது கிடைக்க அருள் செய்யணும்னு வேண்டுறாங்க பார்வதி தாயார். இதை கேட்ட சிவபெருமானும் பார்வதி தாயாரோட வேண்டுதலை ஏற்றுக்கொள்கிறார். அந்த நாள் தான் மகா சிவராத்திரின்னு சிவமகாபுராணம் சொல்லுது. பார்வதி தேவியை தொடர்ந்து சனகாதி முனிவர்களும் நந்தி தேவரும் சிவராத்திரி விரதம் இருந்து வேண்டிய வரம் பெற்றதாகவும் கந்த புராணம் சொல்கிறது. அடுத்ததா இந்த மகா சிவராத்திரி நாள்ல நடந்த அற்புதமான தெய்வீக தன்மையான ஒரு சில விஷயங்களை இப்ப நான் சொல்றேன். புராணங்களின்படி சமுத்திர மந்தன்னு சொல்லப்படுற பாற்கடலையும் மேருமலையையும் வாசுகி பாம்பையும் வச்சு தேவர்களும் அசுரர்களும் கடைஞ்ச போது வெளிப்படுற அந்த விஷத்தை சிவபெருமான் விழுங்கி நீலகண்டனா ஆனது இந்த மகா சிவராத்திரி நாள்ல தான். அடிமுடி காணா அண்ணாமலையாராக சிவபெருமான் ஒரு லிங்க வடிவத்துல வெளிப்பட்டதும் இந்த மகா சிவராத்திரி நாள்ல தான். அர்ஜுனன் தவம் இருந்து பாசுபதம் என்கின்ற அஸ்திரத்தை சிவபெருமான் கிட்ட இருந்து வரமாய் பெற்றதும் இந்த மகா சிவராத்திரி நாள்ல தான். பகீரதன் ஒற்றை கால்ல தவம் இருந்து கங்கை நதிய பூமிக்கு வரவழைச்சதும் இந்த நாள்ல தான். திருக்கடையூர்ல மார்க்கண்டேயனுக்காக யமதர்மனை சிவபெருமான் சம்ஹாரம் செய்ததும் இந்த அற்புத நாள்ல தான். கண்ணப்ப நாயனார் சிவபெருமானுக்கு தன்னுடைய கண்களையே தானமாக கொடுத்ததும் இதே மகா சிவராத்திரி நாள்ல தான். பார்வதி தேவி தவம் இருந்து சிவனில் ஒரு பாதியை பெற்ற புனித நாளும் இதே மகா சிவராத்திரி நாள் தான். இந்த மகா சிவராத்திரி நாளோட சிறப்புகள் என்னன்னு தெரியாமலேயே இரவு முழுக்க கண்விழிச்சு அடைந்த நற்கதியை பற்றி இப்போ பார்க்கலாம். அந்த அற்புதங்களை இந்த சிவராத்திரியில நீங்க கேட்கறது மூலியமா அந்த ஈசனுடைய அருள் கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். இஸ்வாகு குலத்துல பிறந்த சித்திரபானு சக்கரவர்த்தி பறந்து விரிஞ்ச பாரத நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வந்துகிட்டு இருக்காரு. ஆனா அவர் விடாம தொடர்ச்சியா சிவராத்திரி விரதம் இருப்பாராம். ஒரு மகா சிவராத்திரி அன்னைக்கு அஷ்டவக்திர மகரிஷி சித்திரபானு மன்னனை பார்க்கறதுக்கு அவருடைய அரசவைக்கு வராரு. வர்றவரு சிவராத்திரி மகிமைய மன்னனுக்கு விளக்குறதுக்காக ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதாவது, ஒரு சமயம் காட்டு ஓரமா வசிச்ச வேடன் ஒருவன் வேட்டைக்காக உணவு தேடி காட்டுக்குள்ள போறான். இரவு ஆரம்பிக்கிற நேரத்துல ஒரு புலியை பார்க்கறான். அந்த நேரத்துல அந்த புலி வேடனை பார்த்து துரத்த ஆரம்பிக்குது. புலிக்கு பயந்து போன வேடன் வேகமா பக்கத்துல இருக்கிற ஒரு வில்வ மரத்து மேல ஏறிடுறான். அது வில்வ மரம் அப்படிங்கிறதே அவனுக்கு தெரியாது. மரத்துக்கு கீழே அந்த வேடன் எப்ப கீழே இறங்கி வருவான், எப்ப அவனை உணவாக்கலாம்னு சொல்லிட்டு அந்த புலி காத்துக்கிட்டு இருக்கு. அந்த வேடனுக்கோ தூக்கம் கண்ணை ரொம்பவே சுரட்ட ஆரம்பிச்சிருச்சு. மரக்கிளையில படுத்து தூங்கலாம்னா தப்பி தவறி தூக்கத்துல இருந்து கீழே விழுந்துட்டோம்னா அந்த பசியோட காத்துக்கிட்டு இருக்கிற புலிக்கு இரையாயிடுவோம்னு சொல்லிட்டு பயமா வேற அவனுக்கு இருந்திருக்கு. அதனால தூக்கம் வராம இருக்க அந்த வில்வ மரத்துல இருந்த ஒவ்வொரு இலையா பறிச்சு கீழே போட்டுட்டே இருந்திருக்கான். அந்த மரத்தோட அடியில யாரோ பூஜை செய்த ஒரு சிவலிங்கம் அங்க இருந்திருக்கு. வேடன் தெரியாம பறிச்சு போடக்கூடிய அந்த வில்வ இலைகள் எல்லாமே சிவலிங்கத்தின் மீது விழுந்துகிட்டே இருக்கிறது. அன்னைக்கு சிவராத்திரி அப்படிங்கிறது கூட அந்த வேடனுக்கு தெரியாது. அன்னைக்கு இரவு முழுவதாகவே எதுவுமே சாப்பிடாம தூங்காம வில்வ இலைகளை பறிச்சு சிவபெருமானின் லிங்கத்தின் மீது போட்ட அந்த ஒரு செயல் சிவபெருமானுக்கு அவனை அறியாமலேயே செய்த வில்வ அர்ச்சனையா ஆயிருது. தன்னை அறியாம சிவராத்திரி விரதம் இருந்த வேடன் முன்னாடி சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். அந்த வேடனுக்கு மோட்ச பதவியையும் கொடுக்கிறார். இந்த கதையை அஷ்டவர்த்திரி மகரிஷி சொன்னதும் அதை கேட்டதும் சித்திரபானு மன்னர் சிரிக்கிறார். உன்னுடைய புன்னகைக்கு என்ன காரணம்னு கேட்கிற மகரிஷிக்கு போன ஜென்மத்துல தான் தான் அந்த வேடனாக இருந்ததாகவும் சிவராத்திரி புண்ணியம் காரணமாக இந்த பிறவியில ஒரு சக்கரவர்த்தியா பிறந்திருக்கிறதாகவும் அந்த மன்னன் சொல்றாரு. இது சிவராத்திரி பூஜையோட ஒரு மகிமையை நமக்கு எடுத்துக்காட்டு. அடுத்ததா நாம இன்னொரு வேடன் கதையை பார்க்கலாம். குருத்ருகன் அப்படிங்கிற ஒரு வேடன் காட்டுக்கு பக்கத்துல வசிச்சுட்டு வந்திருக்கான். அவனுக்கு இரக்கம் அப்படிங்கிறது துளி கூட கிடையாது. எப்பேற்பட்ட விலங்கையும் வேட்டையாடி தன்னுடைய குடும்பத்துக்கு உணவாய் கொண்டுட்டு போயிடுவான். ஆனா ஒரு நாள் அவனுக்கு எந்த விலங்குமே கிடைக்கல. அன்னைக்கு அவனுடைய குடும்பம் முழுவதும் பட்டினியா இருக்காங்க. மறுநாள் குடும்பத்துக்காக கண்டிப்பா எதையாச்சும் வேட்டையாடியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தோட காட்டுக்குள்ள போறான். ஆனா அன்னைக்கு மகா சிவராத்திரி. அன்னைக்கும் எந்த ஒரு விலங்குமே அந்த வேடன் கண்ணுல படவே இல்லை. பொழுது இறங்கி சூரியன் மறைந்து சந்திரனும் வருகிறது. வழியில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல தண்ணி குடிக்கிறான். ஏதாச்சும் ஒரு மிருகம் அந்த நீர்நிலைக்கு தண்ணி குடிக்க வந்தா அதை வேட்டையாடலாம் நம்பிக்கையோட கொஞ்சம் தண்ணிய சொரக்குடுவையில எடுத்துட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய மரத்துல ஏறி உக்காந்துக்கிறான். அந்த மரம் வில்வ மரங்கிறதும் அந்த மரத்துக்கு அடியில ஒரு சிவலிங்கம் இருக்கிறதும் அவனுக்கு தெரியாது. அந்த வேடனும் தூங்காமல் தண்ணி தேடி வரப்போகிற அந்த மிருகத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறான். அப்போ அந்த சமயம் ஒரு பெண் மான் அங்க தண்ணி குடிக்க வருது. அது முதல் ஜாமம் முடிவடைகிற நேரம். மானை பார்த்ததும் வேடன் அம்பை எடுத்து வில்ல இழுத்து தயாரா இருக்கான். அந்த அசைவுல வில்வ மரத்துல இருக்கக்கூடிய ஒரு சில வில்வ இலைகள் சிவலிங்கத்தின் மீது விழுகிறது. வேடன் தன்னை குறிப்பாகிறத பார்த்த அந்த மான், வேடனே, என் குட்டிகள் என்னை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கும், எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு, நான் என்னோட குட்டிகளை என்னுடைய சகோதரி கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துடுறேன்னு ரொம்பவே கெஞ்சி கேக்குது. ஆனா வேடனும் இவ்வளவு நேரம் காத்து கொண்டிருந்ததற்கு இப்போதான் நீ எனக்கு கிடைச்சிருக்க, உன்னை எப்படி நான் விடுறது, நீ என்னை ஏமாத்திட்டு போயிட்டா நான் என்ன பண்றது, என்னோட குடும்பம் பட்னியா இருக்குன்னு சொல்றான். அதுக்கு அந்த மான் சொல்லுது, வேடனே, நீ என்னை நிச்சயம் நம்பலாம், நான் வார்த்தை தவற மாட்டேன் அப்படின்னு சொன்னதால சரி சீக்கிரம் போயிட்டு வான்னு அந்த வேடன் அனுப்புறான். போன மானு எப்ப வரும்னு எதிர்பார்த்துட்டு தூங்காம காத்துக்கிட்டு இருக்கான் அந்த வேடன். அப்போ ரெண்டாம் ஜாமம் முடிவடையக்கூடிய நேரம். அப்போ அங்க இன்னொரு மான் வருது. இந்த மான் தான் முதல்ல வந்த மானோட சகோதரி. புதுசா வந்த மானை பார்த்ததும் வேடன் முன்ன மாதிரியே வில்லுல அம்ப பொருத்துறான். அந்த அசைவுல ஒரு சில வில்வ இலைகள் கொஞ்சம் தண்ணீரும் சிவலிங்கம் மேல சதறி விழுது. அந்த நேரத்துல அங்க தண்ணி குடிக்க வந்த சகோதரி மானும் இந்த வேடனை பார்த்துருது. உடனே வேடன் கிட்ட, என்னை கொன்னுடாத, எனக்கு பிறந்து கொஞ்ச நாட்களே ஆன குட்டிகள் இருக்கு, அத என்னுடைய சகோதரி கிட்டையும் கணவர்கிட்டையும் ஒப்படைச்சிட்டு வந்துடுறேன், அப்புறம் நீ என்னை கொன்னுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த மான் அந்த வேடன்கிட்ட கேக்குது. வேடனும் முதல்ல வந்த மானை அனுப்புன மாதிரியே இந்த மானையும் அனுப்பி வைக்கிறான். இப்போ மூன்றாம் ஜாமம் முடிய போற நேரம் வருது. அப்போ அங்க ஒரு ஆண்மான் தண்ணி குடிக்க வருது. இந்த ஆண்மான் தான் முதல்ல வந்த அந்த ரெண்டு பெண்மானோட கணவர். ஆண்மானை பார்த்ததும் வேலன் அதுக்கு குறி வைக்க வில்ல எடுக்கிறான். அந்த அசைவுல அவன் வச்சிருந்த கொஞ்சம் தண்ணீரும் அந்த வில்வ மரத்தின் உள்ள சில வில்வ இலைகளும் சிவலிங்கம் மேல விழுது. அந்த அசைவுல ஆண்மானும் வேடனை பார்த்துருது. உடனே அந்த ஆண்மான், ஐயா, என்னுடைய ரெண்டு மனைவிகளையும் என்னுடைய குட்டிகளையும் ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சுட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் என்ன நீ தாராளமா வேட்டையாடிக்கோ அப்படின்னு சொல்லுது. ஆனா வேடன் அந்த ஆண்மான அனுப்புறதுக்கு மறுக்கிறான். அதுக்கு ஆண்மான், வேடனே, உன்னை ஏமாத்தணும்னு நான் நினைக்கல, பொய் சொன்னா 7 ஜென்மத்திலையும் செஞ்ச புண்ணியங்கள் எல்லாமே நம்ம விட்டு போயிடும்னு எனக்கு தெரியும், அதனால நான் போறதுக்கு அனுமதி கொடு, எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்துடுறேன்னு அந்த ஆண்மான் அந்த வேடன் கிட்ட கெஞ்சுது. வேடனும் சரின்னு அந்த ஆண்மானை அனுப்பி வச்சிடுறான். இப்போ அந்த 3 மானும் ஒன்ன ஒன்ன சந்திச்சு அங்க நடந்ததை பேசிக்கிறாங்க. அப்போ வேடன் பார்த்த முதல் மான் மற்ற 2 மான் கிட்டையும், நான் தான் முதல்ல அந்த வேடனோட கண்ணில் பட்டேன், அதனால நான் போறேன், நீங்க 2 பேரும் இங்க இருந்து குட்டிகளை பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுது. ஆனா ரெண்டாவது பெண்மான், வேண்டாம், நீங்க இருந்து குட்டிகளை பாத்துக்கோங்க, நான் போறேன்னு சொல்லுது. ஆனா ஆண்மானும், கணவன் உயிரோடு இருக்கும்போது மனைவிகளை எப்படி அனுப்புறது, நான் வேடனுடைய அம்புக்கு இரையாகிறேன், நீங்க 2 பேரும் குட்டிகளை பாத்துக்கோங்கன்னு அந்த ஆண்மான் சொல்லுது. இப்படி மாத்தி மாத்தி பேசி கடைசியில மூணுமே வேடன்கிட்ட போயிடுறதுன்ட்டு முடிவு பண்ணி அந்த நீர்நிலைக்கு போகுது. அது சரியா 4ஆம் ஜாமம் முடிகிற நேரம். மான்கள் கூட்டமா வர்றதை பாக்குற வேடன் சந்தோஷத்துல மரத்துல அப்படியே எந்திரிக்கிறான். அப்போ சில வில்வ இலைகளும் கொஞ்சம் தண்ணீரும் சிவலிங்கம் மேல விழுது. அடுத்த நொடியே அந்த வேடனுடைய மனசுல ஒரு மாற்றம் வருது. இந்த மான்கள் எல்லாம் சொன்ன சொல்ல காப்பாத்துறதுக்காக தன்னுடைய உயிரை கொடுக்கறதுக்கு இங்க வந்திருக்குதுங்க. இதுங்களை நான் கொன்னா அது ரொம்ப பெரிய பாவம்னு நினைச்சு வில்லையும் அம்பையும் உடைச்சி கீழே போட்டுடுறான். மான்கள் கிட்ட உங்களுடைய நேர்மைய நான் புரிஞ்சுக்கிட்டேன், என் குடும்பம் சாப்பிடணுங்கிறதுக்காக இனி எந்த உயிரையும் கொல்ல மாட்டேன், நீங்க போய் உங்க குட்டிகளோட சந்தோஷமா இருங்கன்னு சொல்லிட்டு சொல்றான். வேடன் இப்படி சொன்ன அடுத்த நொடியே அங்க சிவபெருமான் பார்வதி தாயாரோட காட்சி தராரு. சிவராத்திரியான இன்னைக்கு 4 ஜாமத்திலையும் நீ தூங்காம சாப்பிடாமல் உன்னை அறியாமலேயே எனக்கு வில்வத்தால அர்ச்சனை பண்ணிருக்க. தெரியாம செஞ்சாலும் சிவராத்திரிக்கான விரத பலன் உனக்கு கண்டிப்பா கிடைக்கும். உனக்கு என்ன வரம் வேணும்னாலும் கேளு அப்படின்னு சிவபெருமான் அந்த வேடன் கிட்ட சொல்றாரு. உடனே அந்த வேடனும் உங்கள் தரிசனம் கிடைச்ச பின்னாடி வேற என்ன வேணும், இருந்தாலும் இது வரைக்கும் வேட்டையாடிய அதன் மூலமா எனக்கு சேர்ந்த பாவம் எல்லாம் விலகணும், இதுக்கு அப்புறம் நான் எந்த ஒரு உயிர் வதத்தையும் செய்யாமல் இருக்க எனக்கு அருள் புரியணும்னு அந்த வேடன் சிவன் கிட்ட மன்றாடி கேட்கிறான். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும்னு வரம் கொடுத்துட்டு வேடன் கிட்ட இனிமேல் நீ குகன்னு அழைக்கப்படுவாய், மகாவிஷ்ணுவின் அம்சமான ஸ்ரீ ராம தரிசனம் உனக்கு கிடைக்கும், அவர் உன்னை தன்னுடைய சகோதரனா ஏத்துப்பாருன்னு சொல்லிட்டு சிவபெருமான் பார்வதி தாயாரும் அங்கிருந்து மறைஞ்சிடுறாங்க. சிவ தரிசனம் கிடைச்ச மான்களும் சிவபதவியை அடைகிறது. இப்படி மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, விலங்கிற்கும் சிவராத்திரி பலன் கிடைக்கும். அந்த கதையை இப்ப பார்க்கலாம். ஒரு நாள் ஒரு குரங்கு ஒரு வில்வ மரத்தின் மேல ஏறி ஒவ்வொரு இலையா பிச்சு பிச்சு கீழே போட்டுக்கிட்டு இருக்கு. அதிர்ஷ்டவசமா அந்த இலைகள் விழுந்த இடத்துல ஒரு சிவலிங்கம் இருந்திருக்கு. அன்னைக்கு சிவராத்திரியாவும் இருந்ததுனால அந்த குரங்கு செஞ்ச வில்வ அர்ச்சனைக்கு பலனாக சிவபெருமான் அந்த குரங்கு முன்னாடி தோன்றுறார். நீ தெரியாம செஞ்சாலும் உமக்கு விரத பலன் கிடைக்கும், அடுத்த ஜென்மத்துல நீ ஒரு சக்கரவர்த்தியா பிறப்பன்னு சொல்லிட்டு சிவபெருமான் அந்த குரங்குக்கு வரம் தராரு. உடனே அந்த வானரம் சிவபெருமான் கிட்ட, தெரியாம சிவபூஜை செஞ்சதுக்கே இவ்வளவு நன்மைனா அடுத்த பிறவியிலையும் நான் தெரிஞ்சே சிவபூஜை செய்வேன்னும் அதுக்கு இந்த ஒரு நிகழ்ச்சி மறக்காம இருக்க நான் சக்கரவர்த்தியா பிறந்தாலுமே இந்த குரங்கு முகம் மாறக்கூடாதுன்னு அந்த வானரம் சிவபெருமான்கிட்ட கேக்குது. சிவபெருமானும் சரின்னு சொல்ல அடுத்த ஜென்மத்துல அந்த குரங்கு ஒரு சோழ அரசனா பிறக்குது. அவர்தான் முசுகுந்த சக்கரவர்த்தி. அதனாலதான் அறியாமல் நன்மைகள் செஞ்சாலும் நமக்கு நன்மைகள் நடக்கும்னு பெரியவங்க சொல்றாங்க. இந்த நிகழ்ச்சிகள்ல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, உங்களால முடிஞ்சா கோவிலுக்கு போய் நாலு கால பூஜையில கலந்துக்கோங்க. இல்ல வீட்டிலேயே சிவபெருமானுக்கு அபிஷேக அர்ச்சனைகள் செஞ்சு வழிபடுங்க. இது எதுவுமே செய்ய முடியாவிட்டாலும் கூட ஒரு இடத்தில் அமைதியாக உக்காந்து om namachivaya என்று சொன்னாலே போதும், அந்த சிவராத்திரியுடைய முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்க்கக்கூடிய இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம வேறொரு பதிவோடு சந்திக்கலாம். நன்றி. om namachivaya.